வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, யோக திசையில் பாதக மாரக புக்திகள் பற்றி பார்க்கலாம். யோகாதிபதி தரும் பலன்களையும் பார்க்கலாங்க. இப்போ ஒரு லக்னத்துக்கு யோகாதிபதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த லக்னத்துக்கு 5 9ஆம் அதிபதிகள், லக்னாதிபதிகள் இவங்களெல்லாம் யோகாதிபதிகளே ஆவார். அதே போல ஒரு லக்னத்துக்கு பாருங்க, ஒரு கேந்திரத்துக்கும் திருகோணத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய கிரகமே ராஜ யோகாதிபதி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரி யோகாதிபதிகளுடைய திசா காலங்களிலும் மாரகாதிபதியுடைய புக்தியோ அல்லது பாதகாதிபதியுடைய புக்தியோ வரும் காலங்களை எப்படி பலன் தரும், பாதகம் கொடுத்துருவாங்களா அல்லது மாரகம் நடந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா. இப்போ மாரகம் பாதகம் அப்படின்னா ஏற்கனவே நம்ம சரம் ஸ்திரம் உபயம் பற்றி நம்ம ஏற்கனவே இந்த மாரகம் யாரு பாதகம் யாருன்னு நான் வீடியோ பதிவு போட்டிருக்கோங்க, அதை போய் பார்த்துக்குங்க. பாதகம் மாரகம் யாரு லக்கண வாரியா தெரியல அப்படிங்கிறவங்க அங்கே போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோவில் அதுவும் சேர்த்து சொன்னோம்னா வீடியோ நீளமாக போகும் அப்படிங்கிறதுனால நான் இப்போ பொதுவாக வச்சு சொல்கிறேன், சரிங்களா. இப்போ பொதுவாக அப்படின்னு எடுத்துக்கிட்டானா உதாரணத்துக்கு ஒரு லக்கணத்தை வச்சே சொல்கிறேன். இப்போ மேஷ லக்னம், காலபுருஷனுக்கு மேஷ லக்னத்தை வச்சு சொல்கிறேன். இப்போ மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா சர லக்னம். சர லக்னத்துக்கு மாரகாதிபதி யாரு அப்படின்னு எடுத்துட்டா 2 7ஆம் அதிபதிகள் மாரகாதிபதிகள், 11ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வருவார். இந்த கிரகங்கள் வந்து யோகாதிபதி திசை அப்படின்னு மேச லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துட்டா சூரிய பகவானுடைய திசையோ அல்லது குரு பகவானுடைய திசையோ நடக்குது அப்படின்னா இவங்க யோகாதிபதிகள் அப்படிங்கிற ஒரு அமைப்புல யோகமா திசை நடக்கும் காலங்களில் இந்த மாரகாதிபதியான சுக்கிரன் 2 7ஆம் அதிபதியாக வர்றாரு இல்லையா, சுக்கிர பகவான் மாரகஸ்தானம் அப்படிங்கிற அமைப்புல இந்த சுக்கிரனுடைய புக்தியோ அல்லது பாதகம் அப்படிங்கிற சனி பகவான் 11ஆம் இடம் பாதகம் அப்படிங்கிறதுனால சனி பகவானுடைய புக்தியோ வரும் காலங்களில் அந்த ஜாதகருக்கு யோகாதிபதியுடைய திசையிலும் பாதகம் மாரகம் ஏதாவது நடந்துருமா அதோட பற்றி தான் விளக்கமாக இந்த பதிவில் சொல்கிறேன், சரிங்களா. இப்போ இந்த மாதிரி யோகாதிபதிகளுடைய திசை நடக்குது அப்படின்னா இப்போ மேச லக்னத்தை வச்சு சொல்லணும்னா 2ஆம் இடம் 7ஆம் இடம் மாரகம், 11ஆம் இடம் பாதகம். இப்போ இந்த அதிபதிகள் எந்த இடத்துல இருக்காங்கன்னு பாருங்க. இந்த ஸ்தானத்துல இல்லாமல் மற்ற ஸ்தானங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து அந்த லக்கணத்துடைய சுபருடைய சம்பந்தம் பெற்றிருக்கும் பட்சத்துல அது மாரகம் நடக்காதுங்க. அந்த யோகாதிபதியுடைய திசா காலங்களில் மாரகாதிபதியான 2ஆம் இடத்த அதிபதியுடைய சுக்கிரனுடைய புக்தியோ 11ஆம் அதிபதியுடைய பாதகாதிபதியுடைய புக்தியோ நடந்தாலும் அந்த ஸ்தானத்துல உட்காராம வேற ஸ்தானங்கள்ல ஏதாவது ஒரு இடங்கள்ல உட்காந்து அந்த யோகாதிபதியுடைய சம்பந்தம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்புல அது மாரகம் பாதகம் செய்யாது. அந்த அந்த பலன்கள் முழுமையா கொடுத்துக்கிட்டே போயிடுமே தவிர எந்த ஒரு பாதகமும் மாரகமும் நடக்காதுங்க, சரிங்களா. இப்போ வயசு சின்ன வயசு யோக தசை நடந்துட்டு இருக்கு, அதுல பாதகாதிபதி மாரகாதிபதி இவங்க சம்பந்தப்பட்ட புக்தி வருது அப்படின்னா ஒருவேளை அவங்க மாரகாதிபதி மாரகஸ்தானத்திலே இருக்கும் பட்சத்துல என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னா, மாரகஸ்தானம்னா அந்த சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துலயோ 7ஆம் இடத்துலயோ அல்லது சனி பகவான் 11ஆம் இடத்துலயோ பலம் பெற்று இந்த மாதிரி அமைப்புல அந்த மாரகஸ்தானத்திலே இருக்கும் பட்சத்துல அது என்ன மாதிரி பலன் கொடுக்கும்னா, யோகாதிபதி திசை அப்படிங்கிற ஒரு அமைப்புல அது யோகமா போயிட்டு இருக்கு. இவங்க புக்தி வருது அப்படின்னா சின்ன வயசு அப்படின்னா அது 11ஆம் இடம் லாபஸ்தானம், தொழிலுக்கு அதிபதியும் சனி பகவானே, காரகமும் அவரே அப்படிங்கிறதுனால தொழில நஷ்டத்தை ஏற்படுத்துவார். கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும், வேலை ஆட்கள் கரெக்டாக வரமாட்டாங்க, அல்லது உடல் ஆரோக்கிய சீராக இருக்காது, கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், அல்லது மூத்தவங்களால பிரச்சனைகள் வரும், அல்லது தொழில வளர்ச்சி இல்லாமல் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் அவங்களுக்கு பாதகம் அமைப்புல கொடுக்கும். அதுவே சுக்கிர பகவானுடைய புக்தி வருது, அந்த சுக்கிரன் 2ஆம் இடத்துலயோ 7ஆம் இடத்துல இருந்தாலும் சரிங்க, அது தனஸ்தானம், கலஸ்தரஸ்தானம், 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம், 2ஆம் இடம் தனஸ்தானம், அந்த ஸ்தானாதிபதியே அப்படிங்கிறதுனால அதுக்குண்டான பலன் கொடுத்தாலும் அவங்க மாரகம் கொடுத்துருவாரா அப்படின்னா சின்ன வயசா இருக்கும் பட்சத்துல பாருங்க, அவங்களுக்கு 2ஆம் இடம் தான் வலுவாக இருந்தாலும் சின்ன சின்ன குடும்பத்துல கருத்து வேறுபாடு இருக்கும். நல்ல பொருளாதாரம் இருந்தாலும் குடும்பம் வந்து பணம் சேர்க்கக்கூடிய இடமே 2ஆம் இடம். பொருளாதாரத்துல லாபாதிபதி யோகாதிபதி, அதாவது யோகாதிபதியுடைய திசை நடக்குது, தனாதிபதியுடைய புக்தி நடக்குது அப்படின்னா இப்ப 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தா பணம் வரும் சீரா இருக்கும், வந்து சேமிக்கிற இடம்லாம் நல்லபடியா சேருவாரு. ஆனா அந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு மன கஷ்டம் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், ஏதாவது ஒரு சங்கடங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய, அல்லது பெண்கள் மூலியமா பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இந்த மாதிரிலாம், அல்லது தொழில ஏதாவது நஷ்டங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்பு. 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம்னா கணவன் மனைவி கொஞ்சம் கருத்து வேறுபாடு இதமும் கலந்தே அந்த வசதி வாய்ப்பையும் சேர்ந்து கொடுக்குங்க. அதுவே கொஞ்சம் வயசு அதிகமா இருக்கிறவங்க இருக்கும் பட்சத்துல அது என்ன மாதிரி கொடுக்கும் அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, இந்த மாரகாதிபதி பாதகாதிபதியுடைய புக்தி வருது, யோகாதிபதியுடைய திசையில வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு நல்லபடியே போயிட்டு இருக்கும். அவங்க ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, சர்க்கரைக்கு சுகருக்கு எடுத்துட்டு இருக்காங்க, அல்லது கொலஸ்ட்ரால் மாதிரி ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா சீராக அந்த யோகாதிபதி கொண்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த மாரகாதிபதி வந்து மரணத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்களா, மரணத்தை கொடுத்துருமா, வயசு மூத்தவங்களா இருக்காங்களே கொடுத்துருமானா அப்படி கொடுக்காது. ஏன்னா யோகாதிபதி வலுவாக இருந்து திசை நடக்கிறதுனால அதை கொஞ்சம் தள்ளி தான் வைக்குமே தவிர அந்த மரணத்தை தராதுங்க. சரி, என்ன மாதிரி பலன் தரும் வயசானவங்களுக்கு, என்ன மாதிரி பலன் தரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அவங்களுக்கு ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க இல்லையா, ஏதாவது வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா அதுல பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதிகமா கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து வைத்திய செலவு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறது, அங்க கொஞ்சம் வைத்தியம் விரைய செலவு ஆகிறது, கொஞ்ச நாள் ஒரு ஆஸ்பத்திரியில இருந்துட்டு அப்புறம் வரக்கூடிய அமைப்பு, இந்த உடல் ஆரோக்கிய சீரா இல்லாம கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிற மாதிரி, அல்லது குடும்பத்துல பிரச்சனை, அவங்களுக்கும் சங்கடங்கள் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துருங்க. சரி, இந்த மாதிரி பிரச்சனை தான் கொடுக்குமேனா மாரகம் தராது. சரிங்களா? அதே மாதிரி 11ஆம் இடமோட அதிபதியுடைய புக்தி வருது அப்படின்னா அது அதுக்கு உண்டான பலன் தான் தருமே தவிர மாரகம் அதாவது பாதகம் தராது. சரிங்களா? மூத்தவங்க இருந்தா அவங்க வயசு மூத்தவங்களா இருந்து யோகாதிபதி திசை நடந்து சனியுடைய புக்தி 11ஆம் அதிபதி பாதகாதிபதி புக்தி நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு மூத்தவங்க யாராவது இருந்தால் அவங்க தவறுறது, இந்த மாதிரி மன சங்கடங்கள் கொடுக்கறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துடும். சரிங்களா? சரி, இப்போ மாரகாதிபதி பாதகாதிபதி வந்து புக்தி வரும் காலங்களில் அவங்க நல்ல பலன் தரணும் அப்படின்னா அவங்க பாருங்க அந்த ஸ்தானத்துல இருக்கக்கூடாதுங்க. அந்த மாரக ஸ்தானத்திலையும் மாரக ஸ்தானத்தில் சம்பந்தப்பட்டு பார்க்கறது, அந்த மாரக ஸ்தானத்தையே பார்க்கறது, இந்த மாதிரி அமைப்புல அந்த மாரகாதிபதிகள் இல்லாம இருக்கும் பட்சத்துல அவங்க மாரகம் தரமாட்டாங்க, பாதகம் தரமாட்டாங்க. அந்த யோகாதிபதியுடைய வந்து திசை வலுவா போயிட்டு இருக்கிறதுனால ஓரளவு நல்ல பலன் கொடுத்துரும். அந்த புத்தி காலங்களும் ஓரளவு நல்ல பலன் கொடுத்துரும். சரிங்களா? அதுவே பாருங்க, அந்த 2ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல அந்த அதிபதிகள் இல்லாம இருந்து மற்ற கிரகங்கள் ஏதாவது இருந்தாலும் அந்த பலன் கொடுத்துரும். அதாவது மாரகம் பாதகம் ஸ்தானத்துல மற்ற கிரகங்கள் இருந்தாலும் அந்த புத்தி காலங்கள் அந்த ஸ்தானத்துக்கு உண்டான பலனை கொடுத்துரும். சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த திசை யோகமா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு பாருங்க, இந்த மாரக ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அல்லது அந்த ஸ்தானாதிபதியை பலம் பெற்று இருந்தாலும் வயதுக்கு ஏற்ப தான் பலன் கொடுக்கும். ஆனா மாரகமும் பாதகமும் அவங்களுக்கு அதிகமா நடக்காதுங்க. யோகாதிபதியுடைய திசையில அவங்களுக்கு மாரகமும் உண்டான பிரச்சனைகளும் வராது. சரிங்களா? யோகாதிபதி திசை அவங்களுக்கு கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால பிரச்சனை தராது. ஆனா சிறு வயசா இருந்தா நான் மேல சொன்ன மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். இப்ப யோகாதிபதிகளுடைய திசையில மாரகாதிபதியுடைய புத்தியோ பாதகாதிபதியுடைய புத்தியோ வந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை தான் தருமே தவிர வேற பிரச்சனை பாதிப்பு தராது. நன்றி, வணக்கம்.